ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் பலன் பெற்று நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனி ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் தவிர 9 குடையவன் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. கடகத்தை பாக்கிய ஸ்தானத்தை வந்து பார்க்குது 9 குடையவன். அதனால அது அற்புதமான ஒரு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இது தவிர ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான எல்லா அமைப்புகளும் சேர்ந்து நமது விருச்சிக ராசி என்பதற்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு பண வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களால் வந்து நிறைய தன வரவுகளை நீங்கள் பெற முடியும். அந்த மாதிரி பணப்புழக்கம் கையில் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். உங்கள் மீது தேவையில்லாத பழிபாவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சில மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்கள் மீது சில பழிபாவங்கள் சுமத்தப்படும் போது அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால ஒருவேளை உங்ககிட்ட தப்பு இருந்தால் நீங்க அதை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அந்த மாதிரியான மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கி விடுங்க. திருமண தடை அகலக்கூடிய இந்த நல்ல யோகத்தை பயன்படுத்தி கொண்டு உங்க வீட்டுல யாருக்காவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ அது குறித்த பேச்சுவார்த்தைகள் நீங்க தயங்காம நடத்தலாங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. வியாபார வாழ்க்கை அற்புதமாக இருக்கிறது. சின்ன முதலீட்டுல பெரிய லாபம் பெறக்கூடிய யோகம் இப்பொழுது வியாபாரத்தில் இருக்கிறதுனால வியாபாரிகள் அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் பெறுவீங்க. சில பேர் புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கான நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது சாதகமாக அமைந்துள்ளதுங்க. அதையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அனைத்து விதமான தடைகளும் விலகுங்க. இப்பொழுது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால உங்களது காரியங்கள் சிறப்பாக செயல்படுத்த முடியும். இந்த தினம் நீங்கள் வந்து குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழலையும் அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மன நிம்மதியும் கூடவே இன்னைக்கு உங்களுக்கு உண்டாகும் நண்பர்களே. வீட்டுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து வைத்து வீட்டை வந்து சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் அதன் மூலமாக பெனிஃபிட் ஆவாங்க. அது சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தருங்க. கவர்மெண்ட் தொடர்பான துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் இருக்கலாங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு நிறைந்து காணப்படுறதுனால முடிந்த அளவுக்கு இன்றைய தினம் நீங்கள் மனமகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களில் செயல்பாடுகள் நீங்கள் ஈடுபடலாம். நம்பிக்கையை தரக்கூடிய வகையில நீங்க நல்ல ஒரு வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. மனதிற்கு புதிய வெற்றிகள், புதிய தன்னம்பிக்கையை உருவாக்கி தரும். வாசனை மிக்க மலர் போல உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை கண்டிப்பாக மலருங்க. பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் தாங்க. ஆனா அதுக்காக உறவுகளை கெடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ பணம் பெருசா உறவுகள் பெருசா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க உறவுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அந்த மாதிரி உங்க செயல்பாடுகளை இன்னைக்கு அமைச்சுக்கோங்க, நல்லது. மாலை நேரத்திற்காக சில கெஸ்ட் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சூழ்நிலை அமைகிறதுனால நல்ல கலகலப்பான மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு அமையுங்க. அந்த மாதிரி சூழல் எவ்வளவு பணம் உங்க கையில் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி மகிழ்ச்சியான நல்ல விருந்தினர்கள் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்கள் வந்து பழைய நினைவுகளை நினைவு கூறலாங்க. பழைய சந்தோஷம் தரக்கூடிய அந்த நினைவுகளை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வதன் மூலமாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமான நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க காதலர்களோட பழகும்போது பழைய நினைவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு சிறந்த ஒரு நாள். தர்ம காரியங்கள் செய்யணும், சமுதாய பணிகளில் ஈடுபடணுங்கிற நல்ல ஒரு இணக்கமான சூழல் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதுக்குள்ள உண்டாகுங்க. அது உங்களுக்கு நல்ல நிம்மதியை பெற்றுத்தரும். அதில் ஈடுபடலாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள்கிட்ட நீங்க எதுவுமே சொல்லாம நீங்கள் அவர்களுக்கு பிடித்தமான உணவு வந்து வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவீங்க. எனவே மனதிற்கு பிடித்தமான உணவுகளை சாப்பிட்டு நீங்களும் உங்களது பெற்றோரும் மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடைய நல்ல உடன்பாடான சூழ்நிலை ஏற்படுறதுனால கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே நீங்கள் வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசி கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்வதுடன் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தர முடியுங்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசுங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல மனமகிழ்ச்சியான நல்ல சூழல் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளதுங்க. ஃபியூச்சருக்காக, வருங்காலத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலான வெற்றிகள் தருங்க. உங்களது நண்பர்கள் மூலமாக வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். திருமண வரன்கள்லாம் வீடு தேடி வரக்கூடிய நல்ல யோகம் இதுங்க. இதை பயன்படுத்தி கொண்டால் திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக புதிதாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக இடம் வாங்கணும், அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுதுங்க. குறிப்பாக நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படும். அது மாதிரி நிலத்தை ஏதாவது வாங்கி போகணுன்ட்டு ரொம்ப மும்முரமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். நல்ல சந்தோஷமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறதுங்க. கையில பணப்புழக்கம் இருக்கும்போது பல கவலைகள் தீரும். அந்த மாதிரியான சந்தோஷமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக லைட் எல்லோ கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4, 4ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்கள் மீது சுமத்தப்படக்கூடிய சில கருத்துக்கள் மூலமாக ஏற்படலாங்க. எந்த விதமான கருத்துக்கள் உங்கள் மீது பழிப்பாவங்களாக ஏற்றப்பட்டாலும் அது குறித்த விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணுறது முதல்ல முக்கியங்க. பண வரவுகள் கையில் புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வேளை தாராளமாக பணப்புழக்கம் கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். எனவே உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன முதலீடுகள் மூலமாக நல்ல லாபம் உண்டுங்க. அதனால வியாபாரத்துல நீங்க முதலீடுகளை தவிர்க்க வேண்டாம். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் மூலமாக நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் குறையுங்க. ஏன்னா இன்னைக்கு அரசு தொடர்பான விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இப்பொழுது உத்தியோகத்துல உங்களுடைய கெத்து இன்னைக்கு கூடுங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் புதுசாக சில பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு எண்ணம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அந்த புதிய தொழில் ஆரம்பிக்கிறதற்கும் உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.